Good morning. ரொம்ப பெரிய கேப்புக்கு அப்புறம் இப்போ ஒரு video. One day trip plan பண்ணுறீங்கன்னா ஒரு சூப்பரான இடம். கர்நாடகா பக்கத்தில் திபெத் கேம்ப் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு இடம்தான். அந்த திபெத் கேம்ப் வந்து அங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்ம இந்திரா காந்தி வந்து ப்ரைம் மினிஸ்டராக இருக்கிறப்போ திபெத்தில் வந்து போர் நடக்குது. அப்போ வந்து நம்ம இந்தியாவுக்கும் திபெத்துக்கும் வந்து ஒப்பந்த அடிப்படையில் நம்ம வந்து கர்நாடகா பக்கத்தில் உடையார்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு 3000 ஏக்கர் தரோம். அவங்க வந்து அகதிகளாக வந்து இங்கே வந்து விவசாயம் பண்ணி வந்து அவங்க வாழ்க்கையை நடத்திக்கலாம் அப்படிங்கிற இதில் இங்கே வந்து இருக்காங்க. அங்கே வந்து இப்போது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பாளையம், புதூர் இந்த மாதிரி பேர்கள்லாம் இருக்காது. ஏபிசி இந்த மாதிரி ஏபிசிடியில் இருக்க 24 லெட்டர்ஸில் அவங்கவுங்க ஊர் பேர் வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து நம்ம எப்படி வழிபடுறோம், சிவன் கோயில், முருகன் கோயில் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இவங்க வந்து இவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி புத்த மடாலயம் வந்து கட்டி வழிபடுவாங்க. அந்த புத்த மடாலயம் தான் இது. இந்த திபெத்தியர் கேம்ப்குள்ளே போகணுன்னே ஏதோ ஒரு புது உலகத்துக்குள்ளே போன மாதிரி, நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, எங்காவது ஒரு ஒன் டே ட்ரிப் போகணும், புதுசாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது ஒரு நல்ல பிளேஸுன்னு நான் சொல்லுவேன். அப்புறம் போகும்போதும் வரும்போதும் நிறைய மான் கூட்டம் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் காரில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக கீழே இறங்கி ஃபோட்டோ எடுக்காதீங்க. ஏன்னா இது புலிகள் காப்பகம். ஸோ எந்த நேரத்துலேயும் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ இதோடு முடியுது. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.